ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த உலகம் எனக்கு பரிசாய் கற்றுத்தந்த அனுபவ பாடங்கள் முப்பது நாட்களுக்கு முப்பது விஷயங்கள் சொல்லவிருக்கிறேன். அதுக்கு மேலேயும் போகலாம். இதில் எதெல்லாம் உங்கள் லைஃபோடும் உங்களோட அனுபவத்தோட பொருந்திருக்கோ எனக்கு கமெண்ட் வந்து சொல்லுங்கள். அப்புறம் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நியூ இயர் அன்னைக்கு ஒன்றாந்தேதி ஸ்டார்ட். வாங்க பார்க்கலாம். ம் பாய்.
நாம செம்மையா வாழ்ந்து காட்டுறது தான் நம்ம வாழவே கூடாதுன்னு நினைக்கிறவங்களுக்கு நாம கொடுக்குற பெரிய தண்டனை.
நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ? <laughs>
இந்த உலகம் எனக்கு பாடமாய் கற்றுத்தந்த பரிசு, உண்மையான அன்பு உபசரிக்கப்படாது உபயோகிக்கப்படும் என்று. உறவுகள் பாடம் கற்றுத்தந்த பரிசு, உன்னை சுற்றி இரக்கம் இல்லாத இனமற்ற உறவுகள் இருக்கு என்று. என் தாய் தந்தை உறவு பாடமாய் கற்றுத்தந்த பரிசு, என் தாய்க்கு மிஞ்சிய தெய்வமும் இல்லை, என் தாய்க்கு நிகர் உலகில் யாரும் இல்லை என்று. என் தாய் தந்தை உறவு பாடமாய் கற்றுத்தந்த பரிசு இரண்டாவது பாகம். பாதுகாப்பதில் படைத்தவனை மிஞ்சியவன், கம்பீரத்தில் எங்கள் காவல் தெய்வமானவன் என் தந்தை என்று. கணவன் மனைவி உறவு பாடமாய் கற்றுத்தந்த பரிசு, பாசத்திற்கு பஞ்சமில்லாத உறவு, படைத்தவனே நினைத்தாலும் பிரிக்க முடியாத உறவு, பாடை வரை நீடிக்கும் இந்த உறவு, அதை பிரிக்க நினைத்த உறவுகளுக்கு கடைசி வரை புரியாத புதிர். சகோதர உறவுகள் பாடமாய் கற்றுத்தந்த பரிசு, ஒட்டி பிறந்த உறவும் உன்னுடன் இல்லை, ஒட்ட வந்த உறவும் நிலைப்பதில்லை என்று. வறுமை பாடம் கற்றுத்தந்த பரிசு, பணம் இல்லாத உயிரை பிணமாக்குவேன் என்று. நட்பு பாடமாய் கற்றுத்தந்த பரிசு, நெடுந்தூர பயணம் நம்மளுக்கு நிலைக்காது என்று. ஆசை பாடம் கற்றுத்தந்த பரிசு, நீ நினைக்கும் போதெல்லாம் வருவேன் உன் கனவாக மட்டும் என்று. அழகு பாடமாய் கற்றுத்தந்த பரிசு, நீ அசையும் இடமெல்லாம் உனக்கு ஆபத்து இருக்கு என்று. அன்பு பாடமாய் கற்றுத்தந்த பரிசு, கண்மூடித்தனமான அன்பை கண்மூடிக்கொண்டு யாரு மேலேயும் செலுத்தாதே என்று. அவமானம் பாடமாய் கற்றுத்தந்த பரிசு, வாய்ப்பு கிடைத்தால் கழுவாத பருப்பும் கை கொட்டி சிரிக்கும் என்று. மரியாதை பாடமாய் கற்றுத்தந்த பரிசு, உன்னை மதிக்காதவன் மன்னனாயிருந்தாலும் மரியாதை கொடுக்காதே என்று.
என் வாழ்க்கை பாடமாய் கற்றுத்தந்த பரிசு, வாழ வழியில்லாத வாழ்க்கையை வாழ்ந்து காட்டணும் என்று. திமிரு பாடமாய் கற்றுத்தந்த பரிசு, உன்னை அலட்சியம் செய்தவர்களின் பார்வையில் கம்பீரமாய் நடைபோடு என்று. என் வார்த்தை பாடமாய் கற்றுத்தந்த பரிசு, பகையை தீர்க்க நான் உள்ளவரை உனக்கு ஆயுதம் வேண்டாம் என்று. என் வலிகள் பாடமாய் கற்றுத்தந்த பரிசு, உன்னை சிதைக்கவில்லை, உறுதியான சிலையாய் செதுக்குகிறேன் என்று. மாணிக்க ராஜா சகோதரர் கேட்டிருக்காரு, பிருந்தா பதினாறு நாள் பாடமும் மிரட்டுவதாகவே உள்ளதே, பாசமாகவும் அன்பாகவும் கற்றுத்தரும் பாடமும் பரிசும் இல்லையா என்று. என் எதிர்பார்ப்புகளே அதுதானே சகோதரா சொல்கிறேன். என் எதிர்பார்ப்புகள் பாடமாய் கற்றுத்தந்த பரிசு, பாசமும் அன்பும் ஏங்கினாலும் கிடைக்காது, கிடைத்தாலும் நிலைக்காது என்று. இரக்கம் பாடமாய் கற்றுத்தந்த பரிசு, மனிதனை பாவம் காட்டினால் உன்னை பயன்படுத்தி கொள்வார்கள் என்று. ஏமாற்றங்கள் பாடமாய் கற்றுத்தந்த பரிசு, மரணம் வரை மானிட பிறவியை நம்பாதே என்று. பாசம் பாடமாய் கற்றுத்தந்த பரிசு, உண்மையான பாசத்தை உறவிடம் காட்டியதில் பயனில்லை என்று. என் தைரியம் பாடமாய் கற்றுத்தந்த பரிசு, எதிரில் நிற்பவன் எமனாயிருந்தாலும் முன் வைத்த காலை பின் வைக்காதே என்று. தவறு பாடமாய் கற்றுத்தந்த பரிசு, கெட்டவன் ஆயிரம் தவறு செய்து ஒரு நல்லது செய்தாலும் போற்றப்படுவான், நல்லவன் ஆயிரம் நல்லது செய்து ஒரு தவறு செய்தாலும் புதைக்கப்படுவான் என்று. திறமை பாடமாய் கற்றுத்தந்த பரிசு, என் வழிவா உறவுகளால் குப்பையில் வீசப்பட்டவள் உலகத்தால் பொக்கிஷமாக போற்றப்படுவாய் என்று. என் கவலைகள் பாடமாய் கற்றுத்தந்த பரிசு, கவிதை எழுத உனக்கு கண்ணீரை தருவேன் என்று. காதல் பாடமாய் கற்றுத்தந்த பரிசு, உன் வாழ்க்கை வரிகளை எழுத உன்னுள் கவிதையாய் வருவேன் என்று. பயம் பாடமாய் கற்றுத்தந்த பரிசு, பயந்தால் பணியாளி, துணிந்தால் பகையாளி. பயந்து பணியாளியாய் வாழ்வதை விட துணிந்து பகையாளியாய் வாழ்வதே மேல் என்று. விமர்சனங்கள் பாடமாய் கற்றுத்தந்த பரிசு, விமர்சன வாய்கள் வழிமேல் விழி வைத்து காத்திருக்கின்றனர், உன் வாழ்க்கை வழுக்குமா என்று. தோல்வி பாடமாய் கற்றுத்தந்த பரிசு, துவண்டு போகாத இதயம் மரணம் வரை தோற்காது என்று. என் தாய்மொழி தமிழ் பாடமாய் கற்றுத்தந்த பரிசு, உன்னை பாராட்டி மகிடம் சூட்ட உனக்கு தாயாய் வருவேன் என்று.
என் கடவுள் பாடமாய் கற்றுத்தந்த பரிசு, உன் கடந்த காலமோ சோதனை காலம், உன் எதிர்காலமோ சாதனை காலம், இந்த நிகழ்காலத்தில் எதற்கு சோகம் என்று. என் வருங்காலம் பாடமாய் கற்றுக்கொள்ள வேண்டிய பரிசு, வாய்ப்பு கிடைக்குமா பயன்படுத்தி கொள்ள, ஒரு சிங்கத்தை வீழ்த்த பத்து குள்ளநரிகள் காத்திருக்கிறது பாத்திரு என்று. என் எதிரி பாடமாய் கற்றுத்தந்த பரிசு, என்னை எதிர்ப்பவன் ஏமாளி மட்டுமல்ல கோமாளியும் என்று. நெருங்கி வந்த மரணம் பாடமாய் கற்றுத்தந்த பரிசு, கொடுக்க போகும் மறுபிறவி சிங்கப்பெண்ணாய் உருவெடுப்பாய் என்று. புன்னகை பாடமாய் கற்றுத்தந்த பரிசு, புன்னகைக்க வழியில்லாத வாழ்க்கையில் என் புன்னகையை எதிர்பார்த்து காத்திருக்கும் உறவுகளும் பூமியில் இருக்கு என்று. பகை பாடமாய் கற்றுத்தந்த பரிசு, படைத்தவனே ஆணையிட்டாலும் பகைவனிடம் பணியாதே என்று. முயற்சி பாடமாய் கற்றுத்தந்த பரிசு, ஒவ்வொரு முயற்சியும் உன்னை உறுதியாக்கும், விடாமுயற்சியே உனக்கு வெற்றி அளிக்கும் என்று. நம்பிக்கை பாடமாய் கற்றுத்தந்த பரிசு, நிஜம் என்று நம்பினால் நிழலும் உன்னை நிர்கதியாய் ஆக்கும் என்று. தடைகள் பாடமாய் கற்றுத்தந்த பரிசு, என் தடைகளை உடைக்க தந்திரம் தேவையில்லை, தன்னம்பிக்கையே போதும் என்று. தனிமை பாடமாய் கற்றுத்தந்த பரிசு, தனிமையை போல் ஒரு சிறந்த ஆசான் தேடினாலும் கிடைக்காது என்று. அதை கடந்தவன் அனைத்து சூழலையும் அறிந்து அடக்கி ஆள்பவன். என் நினைவுகள் பாடமாய் கற்றுத்தந்த பரிசு, மகிழ்ச்சியான நினைவுகள் என்று வாழ்க்கையில் ஒன்றுமில்லை, கட்டுரை எழுதும் அனுபவங்களை நினைவுகள் கொடுத்தது என்று. என் பாதை பாடமாய் கற்றுத்தந்த பரிசு, சேர வேண்டிய இடமும் அடைய வேண்டிய இலக்கை மட்டும் உன் இதயத்தில் நிறுத்து, பின்பு பாதைகள் மாறினாலும் உன் பயணம் மாறாது என்று. என் சிந்தனைகள் பாடமாய் கற்றுத்தந்த பரிசு, சிரிக்க வைக்கும் நினைவுகளின்றி சிந்திக்க வைக்கும் நினைவுகளோடு போராடி கொண்டிருக்கிறேன். கடந்த காலத்தின் சோகத்தை மறைக்க எதிர்காலத்தின் சாதனையை எதிர்நோக்கி. என் தவறுகள் பாடமாய் கற்றுத்தந்த பரிசு, திருடியவர்களே தைரியமாக நடக்கும்போது திருந்தியவள் திமிரா நடப்பதில் தப்பில்லை என்று.
என் ஏக்கங்கள் பாடமாய் கற்றுத்தந்த பரிசு. எதிர்பார்க்காதே, ஏங்கி நிற்காதே, இறங்கி செயல்படு, அனைத்தும் கை சேரும் என்று. பிரிவு பாடமாய் கற்றுத்தந்த பரிசு. உனக்கானதை ஒருபொழுதும் பிரிந்து செல்லாதே, பிரிந்து சென்றதை ஒரு நாளும் தேடி செல்லாதே என்று. பணம் பாடமாய் கற்றுத்தந்த பரிசு. பணம் இருப்பவன் இறைவனாகவும் இல்லாதவன் ஏளனமாகவும் பார்க்கும் உலகத்தில் வாழ்கிறோம் என்று. உண்மையில் சொல்லணும்னா மிகப்பெரிய துரோகியே பணம்தான். இன்று உன்னிடம் இருக்கு என்று ஆணவத்தில் ஆடாதே, அவனிடம் இல்லை என்று ஏளனமாய் பேசாதே. இன்று உன்னிடம், நாளை அவனிடம். அதான் ஒரே வார்த்தையில் சொல்லிட்டேனே, பணம் துரோகி என்று. நேர்மை பாடமாய் கற்றுத்தந்த பரிசு. துரோகியை துணை வைக்காதே, தவறுக்கு துணை போகாதே, தனிமையில் நின்றாலும் நேர்மையாக நில், அதுவே உன்னை நிலையாய் நிறுத்தும் என்று. தன்னம்பிக்கை பாடமாய் கற்றுத்தந்த பரிசு. கவலைகளை கடந்துவிடு, கனவுகளை திறந்துவிடு, பகையை மறந்துவிடு, பாசத்தை பிறக்கவிடு, காதலை காட்டிவிடு, துரோகியை விரட்டிவிடு, தவறுகளை மன்னித்துவிடு, தண்டனையை குறைத்துவிடு, கண்ணீரை துடைத்துவிடு, நிம்மதியை நிலைக்கவிடு, பாதையை மாற்றிவிடு, வெற்றி பயணத்தை தொடங்கிவிடு, தடைகளை உடைத்துவிடு, லட்சியத்தை அடைந்துவிடு, கையேந்தும் நிலையை புதைத்துவிடு, தன்னம்பிக்கை வாழ்வை வாழ்ந்துவிடு. உறவுகள் மற்றும் இணையதள உறவுகள், இணையதளத்தின் அனுபவ பாடங்கள். பாசம் காட்ட உறவிருக்க பகையை காட்டும் உறவெதற்கு? பாராட்டும் உறவிருக்க புறம் பேசிய உறவெதற்கு? ஓடி வரும் உறவிருக்க ஒதுக்கி வைத்த உறவெதற்கு? தாங்கி நிற்கும் உறவிருக்க தவிக்க விட்ட உறவெதற்கு? நன்றி சொல்ல உறவிருக்க நன்றி கெட்ட உறவெதற்கு? சாதித்த பணம் இருக்க பாவப்பட்ட பணம் எதற்கு? நேர்மையாக வாழ வழி இருக்க கேடு கெட்ட வழியில் பிழைப்பெதற்கு? உதவ உதவும் கரங்கள் இருக்க கிரைம் வாசலில் நிற்க வைத்த உறவெதற்கு? எனக்கு பாடம் எடுக்க வேணா ஆயிரம் அனுபவங்கள் வரலாம், ஆனால் என்னை பணிய வைக்க அந்த படைத்தவனே வந்தாலும் முடியாது. மரணத்தின் மடியினில் வரமாய் கிடைத்த ஒரு நொடி போதுமே. என் கருவறுக்க நினைத்த உன்னை குலையறுக்க வருகிறேன். சிங்கப்பெண் என்றது பெயரல்ல பிறவியே, இந்த பிறப்பே உன்னை அறுக்க நான் எடுத்த பிறவியே. தவிதவிக்க துடிதுடிக்க பரிதவிக்க நின்றவள் உங்கள் பரம்பரையே பார்த்து நடுங்கும் உன் கருமாவின் மகளிவள்.
SingaPenney, singappenney.